தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திருநீற்று பச்சிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து தொண்ணூற்றி பச்சிலை, பச்சை பத்திரி, உருத்திர சடை, விபூதி பச்சிலை, பச்சிலை, கரந்தை, சப்ஜா இந்த மாதிரி நிறைய பேரில் வந்து இதை சொல்கிறாங்க. திருநீர் தயாரிக்கும் போது இந்த இலைகளுடைய சாம்பலையும் சேர்த்து தயாரிக்கிறதுனால இதுக்கு திருநீற்று பச்சிலைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் காரணமும் சொல்கிறாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் வந்து ஆசிமம் பேசிலிக்கம். இது வந்து லாமியேசிய குடும்பத்தை சேர்ந்தது. பேசில் அப்படின்ற பேரில் உலகம் பூரா இது வந்து பிரபலமடைந்து வருகிறது. இது வந்து இந்தியாவில் வந்து கைமருந்தாகவும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் உணவில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வர்றதா சொல்கிறாங்க. இந்த பூமியானது வாசனை மிக்க ஒரு சூழல் இயக்கம். இந்த பூவுலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவன்களும் ஏதாவது ஒரு வாசனையை, தனித்துவமான வாசனையை இந்த உலகில் வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்குது. அதுலேயும் சில தாவரங்களுடைய வாசனை வந்து நம்மளை மேமறக்க செய்திரும். அந்த மாதிரியான ஒரு வாசனை பொதிந்த ஒரு சிறு செடி வகை தான் இந்த திருநீற்று பச்சிலை. அதோட இலையை எடுத்து நம்ம கையில் விரலில் வச்சு நல்லா கசக்கி அதை வந்து நம்ம நுகர்ந்து பார்த்தோம்னா அப்படி ஒரு அருமையான வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பு, சளி இது எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முகப்பரு நீங்கிறதுக்கு இதன் இலைகளோட சாறை எடுத்து அதில் வசம்பை இழைச்சி அதை முகத்தில் நம்ம தடவி வர வர பருவெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி முகமே வந்து ஒரு பளபளப்பான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அப்புறம் இந்த இலைகளுடைய சாரோட தேன் கலந்து சாப்பிட்டு வர கப நோய்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உணவில் நம்ம வந்து இதை கலந்துக்கிட்டோம்னாக்கா வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து தெறித்து ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற கீரை வகைகளோட நம்ம இதை தனியாக எடுத்துக்கிறதுக்கு சில பேர் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களே நம்ம வீட்டில் உள்ள ஆம்பளைங்கள்லாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம சாம்பார், ரசம், கீரை ரசம்லாம் வைக்கிறோம் இல்லையா, பொரியல், அந்த மாதிரி கீரை வகைகள் மற்ற கீரை வகைகள் சேர்க்கும்போது இதை சேர்த்து விட்டுடலாம். ச சில சமயம் நம்ம டீ போடுறோம் இல்லையா, அதில் ரெண்டு மூணு இலையை போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம இதை நம்ம உடலுக்கும் உள்ளுக்கும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அகத்தியர் குணவாகட பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, வாந்தி சுரமரிசி நில்லா உருத்திர சடைக்கே உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா வாந்தி, ஜுரம், அந்த கபம் இது மூணுக்கும் இந்த உருத்திர சடை, நான் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே இதனுடைய இன்னொரு பேர் வந்து உருத்திர சடைன்னு, அந்த உருத்திர சடையான இந்த திருநீற்று பச்சிலையே முதன்மையான மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து சிறந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதிர் ஆக்சிகரணி தன்மை இதில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வுகள் வந்து சொல்கிறதா சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மெனக்கிட்டு நம்ம அரைச்செல்லாம் பண்ண வேண்டாம். சும்மா லேசாக கையில் கசக்கி அதை நுகர்ந்து பார்த்தாலே போதும். அந்த சுவாச பாதை இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே அழிஞ்சிடும். அந்த வாசனை மூலமாக பரவக்கூடிய அந்த வேதியியல் துணுக்குகளே வந்து அந்த சுவாச பாதையை சுத்தம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தேள் கடி, பூச்சிக்கடி இது எல்லாத்துக்குமே வந்து உடனடி நிவாரணமாக இந்த இலையை எடுத்து கசக்கி அது கடிப கடிப்பட்ட இடத்துல நம்ம வச்சோன்னா அதனுடைய விஷத்தன்மை வந்து குறையும். இதனுடைய விதைகளும் வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணி, உடல் சூட்டை தணிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரசவத்துக்கு பின் உள்ள வலியை குறைக்கிறதுக்கு இந்த விதைகளை பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி நிறைய பயன்கள் வந்து திருநீற்று பச்சிலையில் இருக்குது. அதனால தான் இதை வந்து பச்சலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ இவ்வளோ நேரம் வந்து காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, இதுதான் திருநீற்று பச்சிலை. அந்த விதைகள்லேருந்து விழுந்து முளைச்சிருக்கிறது தான் அந்த சின்ன செடி காமிச்சேன் இல்லையா, அது விதைகள் வந்து இதில் தான் இருக்கும். இது வந்து பக்கத்தில் விழுந்து த வளர்ந்த செடிகள் இது. அதனுடைய பூக்கள், விதைகள் எப்படி இருக்குன்றதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பூக்கள் வந்து வெள்ளை நிறத்தில் அழகாக கொஞ்சம் ஊதா நிறம் கலந்து இருக்கிற மாதிரி அழகாக இருக்கும். இது வந்து துளசி செடியில் ஒரு வகை தான் இதுவும். எனக்கு வந்து இதெல்லாம் விதைகள் விழுந்து வளர்ந்த செடிகள் எங்கள் வீட்டு தோட்டத்தில். பாருங்கள், பக்கத்துலேயே துளசி செடியும் இருக்கும். அதுவும் துளசி செடி மாடியில் வச்சுருக்கேன், வாசலில் கீழேயும் வெளியில் வச்சுருக்கேன். அதனுடைய விதைகள் வந்து விழுந்து வளர்ந்த செடி தான். ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இந்த திருநீற்று பச்சிலையோட விதைகளை தான் நம்ம வந்து சப்ஜா விதைகள்னு பார்க்குறோம். இப்போ பாருங்கள், பூக்கள் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும், கொஞ்சம் ஊதாவும் கலந்துருக்கும். க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் தான் அந்த விதைகள் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன சின்னதாக இருந்தாலும் நான் க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். பூக்கள் வந்து அழகாக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் நான் வந்து வச்சுருக்கேன் இந்த செடி. பக்கத்துலேயே விதைகள் விழுந்து சின்ன செடிகள்லாம் வளர்ந்துருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன். பக்கத்துலேயே இருக்கு இல்லையா, இதெல்லாம் அந்த விதைகள் விழுந்து வளர்ந்தது தான். அது வந்து ரொம்ப காடாக வளர்ந்துரும். அங்கே பக்கத்தில் போய் நின்னோம்னாலே ஒரே வாசனையாக இருக்கும். அதுலேயும் அந்த ஒரு இலையை எடுத்து கசைக்க முகர்ந்தோம்னா அப்படி ஒரு ஸ்மெல் இருக்கும். நமக்கு ஒரு சுவாச பாதையும் க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். நல்ல மூச்சு விடுறது எல்லாமே நல்லாயிருக்கும். குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம குளிக்கிற தண்ணியில் இந்த இலைகளை வந்து போட்டு வச்சுருந்தோம். ஒரு பிடி அளவுக்கு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் குளித்தோம்னா நல்ல ஒரு மூலிகை குளியல் குளித்த மாதிரியான ஒரு அற்புதமான வாசனை நம்ம மேலே வரும். நம்ம ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு கப்பில் தண்ணி பிடிச்சி ஒரு பிடி இலையை நல்லா அதில் கசக்கி ஊற வச்சு வச்சிடலாம். எப்போல்லாம் நம்ம குளிக்கிறோமோ, நம்ம வீட்டில் யார் யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து குளிக்கிற தண்ணியில் ஊற்றி நம்ம குளிச்சிக்கலாம்.
இது வந்து வாசனை மட்டும் இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சியும் நமக்கு கொடுக்கும். அடுத்தது இதோடைய விதைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கருமையான நிறத்தில் சின்னதாக கடுகு மாதிரி இருக்கும். இதுதான் அந்த சப்ஜா விதைகள். நான் வந்து இது நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்து நான் ஒரு நூறு மில்லி அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஊறிடும். அது வந்து எப்படி இருக்கும்னாக்கா, நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சோம்னா எப்படி உப்பி வரும் அந்த மாதிரி வந்துடும். கிளாஸ் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம ஜூஸில், ரோஸ் மில்க்கு இந்த மாதிரி எல்லாத்துலேயும் போட்டு குடித்தோம்னா நம்ம உடம்பு உஷ்ணம் தணிஞ்சு குளிர்ச்சி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சப்ஜா விதைகள் வந்து ஒரு வலி நிவாரணி மாதிரி நம்ம உடம்பு வலியெல்லாம் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஜூஸ் போடுறதுக்காக. இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதை நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு அந்த ஜூஸில் இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட வேண்டியது தான். இப்போ நம்ம செடி, பூ, விதை, இலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஜுரம் அடிக்கும்போது முழு செடியையுமே நம்ம சுத்தப்படுத்திட்டு அதை கஷாயம் போட்டு குடித்தோம்னா நல்ல வியர்வை வெளியாகி ஜுரம் தணியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செடியை வளர்க்குறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. ரோட்டோரத்துலலாம் தானாகவே வளர்ந்து கிடக்கும். நம்ம இந்த விதையை நம்ம வீட்டில் தூவி விட்டோம்னாலே இது வளர்ந்துடும். வளர்ந்து ஒரு அடர்த்தியாக ஒரு காடு மாதிரியே வளர்ந்துடும். நம்ம அப்பப்போ தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதை நம்ம பயன்பாட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகே சொந்தங்களே, திருநீற்று பச்சிலை பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, அம்மா வந்து ஒரே மாதிரியான கண்டென்ட் போடாமல் கோயில் போடுறீங்க, இதை மாதிரி செடிகள் வளர்க்குறது போடுறீங்க, சமையல் குறிப்பு போடுறீங்க, கோலம் போடுறீங்க, அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ் அந்த மாதிரியான வேறு வேறு விஷயங்களும் போடுறீங்க, மறைமான் காட்டில் மறைந்த மண்டபம்னு சொல்லிட்டு ஒரு பொன்னியின் செல்வன் கதையில் வர அந்த பிளேஸ் விலாக் அந்த மாதிரி எல்லாமே போடுறீங்க, ஒரே மாதிரி கண்டென்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. யூடியூப் சஜஷன்ஸ்லேயும் எனக்கு வந்து ஒரே மாதிரி கண்டென்ட் இருந்தால் நிறைய வியூஸ் வரும், அந்த மாதிரி தான் யூடியூபும் எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுது. ஏன் என்னால் வந்து அப்படி ஒரே கண்டென்ட்டை போட முடியல அப்படின்னாக்கா, நான் முழு நேர யூடியூபர் கிடையாது. வந்து அலுவல் காரணமாக நான் வெளியில் போகும்போது நான் வந்து எனக்கு ஃபீல்டு ஒர்க் நிறைய இருக்கும். நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதை வந்து நம்மளுடைய இளைய தலை தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்த்துடணும். காலம் வரும் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதற்கான சூழ்நிலை அமையுமா அமையுமா அமையாதான்னு தெரியாது. இப்போ கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களில் இந்த பணியை வந்து நான் செஞ்சுக்கிறேன். அப்பப்போ எங்கெங்கெல்லாம் எனக்கு அந்த வித்தியாசமான பூக்கள் இருக்கும் அதெல்லாம் நான் வந்து டக் டக்குன்னு நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்குவேன். என்னோட இந்த ஆர்வத்தை பார்த்துட்டு என் கூட பணிபுரிகிறவங்களும் அவங்க எங்கேயாவது போகும்போதோ இல்லை அவங்க வீடுகளில் பக்கத்தில் அவங்க சுற்றுச்சூழலில் கிடைக்கக்கூடிய அரிய புகைப்படங்கள், பூக்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, நாவல் பூக்கள்லாம் யார் பார்த்துருப்போம், அதெல்லாம் வந்து எங்கள் அலுவலகத்துக்கு பக்கத்தில் உள்ள வீடுகள்லேயே இருந்துச்சு. அதெல்லாம் நான் படம் பிடிச்சி வச்சுருக்கேன். நிறைய நீங்கள் புன்னை மர பூக்கள், கொன்றை மரம், இதெல்லாம் அந்த பூக்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி பூக்கள் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதுதான் போட போகிறேன். கிடைச்ச வரைக்கும் நான் போட்டுடுறேன் அப்படின்னு நான் நினைப்பேன். அதை கொண்டு போய் எப்படியாவது நம்ம குழந்தைகள்கிட்ட பிள்ளைங்கள்கிட்ட சேர்த்துடணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது நம்ம பிள்ளைகளுக்கு. எல்லாமே செல்லுக்குள்ளேயே தான் மூழ்கி கிடக்குறாங்க. அதனால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்களை, சில ரசிக்கக்கூடிய விஷயங்களை, அற்புதமான விஷயங்களை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துடணும் இந்த செல்லு மூலமாகவே அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஓகே சொந்தங்களே, வளவலன்னு பேசி உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பல. அடுத்த வீடியோவில் வெந்தயக்கீரை எப்படி வளர்க்குறது அப்படின்றத பற்றி தான் போட போகிறேன். நான் இப்போ தான் போட்டு வந்து ஒரு ஏழு நாள் ஆகுது. ரெண்டு நாளில் வந்து நான் அதை அறுவடை பண்ணி எடுத்துருவேன். அதை எடுத்து முடித்தோடனே நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். என்னுடைய வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சொந்தங்களே. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை கிளிக் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டையும் போட்டுருங்க. நன்றி சொந்தங்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.